எல்லாருக்கும் வணக்கம். திருப்பி நானும் கார்த்தியும் வந்திருக்கோம். போன வாரம் நல்லா பேசினோம். சொல்றாரு கார்த்தி, நீங்கள் நிறைய கேள்வியெல்லாம் கேட்டீங்களா கமெண்ட்ஸில்.
ம்.
ஃபர்ஸ்ட் அந்த கேள்விக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லிடுறோம். அதுக்கப்புறம் இன்னைக்கு டாபிக் பற்றி கார்த்தி கேட்பார்.
சார், நம்ம லாஸ்ட்டா பேசின வீடியோ வந்து நல்ல கமெண்ட்ஸ் நல்லா வந்தது சார். இது பரவால்ல சார்.
Happy for you Karthi, congratulations.
என்னன்னா நெறைய பேர் கேட்கிற ஒரே சேம் கொஸ்டின், ஒரே கேள்வி தான் சார். நெறைய பேருக்கு வந்து ஐபிஓ வந்து அலர்ட் ஆயிடுச்சு சார். அது வித்துடலாமா வித்துடலாமான்னு நெறைய பேர் கேட்குறாங்க சார்.
இந்த ஐபிஓ அப்ளை பண்ணாங்க, Bajaj housing apply பண்ணாங்க.
Bajaj housing.
நிறைய பேருக்கு அலாட் ஆயிருக்கு.
ஆமா, அலர்ட் ஆயிருக்கு.
நான் எனக்கு அலாட் ஆனா நான் விற்க மாட்டேன்.
ஓகே.
எனக்கு அலாட் ஆயிருந்ததுன்னா, நான் அப்ளை போட்டிருந்தேன்னா, பஜாஜ் ஐபிஓ என் கைக்கு வந்ததுன்னா நான் விற்க மாட்டேன்.
ம். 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 இல்ல சார், சில பேர் என்ன யோசிக்கிறாங்கன்னா, போட்ட காச மட்டும் அப்படியே வச்சுட்டு, அந்த இது மீதி பேலன்ஸ் இருக்கிற காசு அப்படியே வித்துடலாம்னு சொல்றாங்கல்ல.
அது செய்யலாம் நிறைய பேர். அது அண்ணா அதுவும் சொல்லுவார், போட்ட காசை வெளில எடுத்துடு, பாக்கி என்ன இருக்கோ ப்ராஃபிட்டாக இருக்கோ அதை விடு.
ம். ம். ஆமா. அத வச்சுக்கோன்றாங்க.
ஆமாம், நான் வந்து அதுவும் பண்ண மாட்டேன்.
நீங்க அப்படியே வச்சுப்பீங்க ஓவராலா.
ஆமாம், ஏன்னா பஜாஜ் வந்து ஒரு நம்ம டாடா மாரி, இந்தியாவில் வந்து டாடா மாரி பஜாஜ் பெரிய கம்பெனி, சரியா?
ம். ஓகே. ம்.
பெரிய ஃபேமிலி, நிறைய பிஸ்னஸ் எல்லாம் செய்கிறாங்க, ஸ்கூட்டர்லேருந்து ஃபைனான்ஸ்லேருந்து, ஆமாம் எல்லாமே செய்கிறாங்க, சரியா?
இப்ப ஈபி வேற திரும்பி வர போறாங்க. ம்.
பெரிய குடும்பம், நிறைய இருக்குது.
ம்.
ஸோ இது டாடா கம்பெனி வாங்குறது மாரி, சரிங்களா? அவங்க டாடா மாரி தான் சொல்கிறேன், ஆனால் டாட்டான்னு சொல்லலை.
ஆமா.
ஆனால் ரிலையன்ஸோட பெட்டர், சரியா?
ஓகே. ரிலையன்ஸ் வந்து ஒரே குறிப்பிட்ட ஒரே தலைமையில இருக்கு.
ஆமாம், நான் யார் அந்த கம்பெனியை ரன் பண்ணுவாங்களான்னு பார்க்கும்போது டாடா இல்லை, ஆனால் ரிலையன்ஸ் இல்லை, இவங்க நடுவில் இருக்காங்க.
ஓகே. ம். ம். ம்.
ஸோ நான் வச்சுப்பேன், ஏன் எனக்கு வந்து பரவாயில்லன்னு தோணுது.
ம். ம்.
ஸோ நான் விற்க மாட்டேன், ஏன்னா நல்ல விலைக்கு வந்திருக்கு.
ஓகே. ம்.
அப்படியே என்னோட இதில் போட்டு ஒரு 10 வருஷம் 15 வருஷம் அப்படியே இருக்கட்டும்னு விட்டுருவேன்.
Super sir, super sir.
ஆமாம், ஆனால் எனக்கு புரியுது, நிறைய பேர் வந்து ஐபிஓ வாங்கிட்டு அண்ணோட வீடியோ ஒன்று பண்ணும்போது செபி வந்து சொல்லியிருக்கான், 50% வந்து மக்கள் வந்து ஐபிஓ அலாட் ஆகுங்க, முதல் 10 நாள்லேயே வித்துறாங்களாம்.
ம். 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 ம்.
60% அதுக்கு மீறி இருக்க 60% ஒரு மாசத்துலேயே வித்துறாங்க.
ம்.
90% வந்து ஒரு வருஷம் கூட வச்சுக்க மாட்டாங்க.
ம். சார் ஆமா சார். இப்ப என்னோட மைண்ட் செட் கூட நான் ஐபிஓ வாங்கணும்னா, இப்ப எதுக்கு நான் அந்த ஐபிஓ வாங்குறேன்னா, எனக்கு போட்ட காசு ஒரு 2, 3 நாள்லயே சீக்கிரமா ரிட்டர்ன் வந்துடுது அதிகமாவே. அப்ப அத விக்கிறதுக்கு தான் நான் வாங்குறதே. ஒரு போடுற காசு 15,000 போடுறேன்னா 30,000 கைக்கு வருதுன்னா.
ஆனால் அது பண்ணி சம்பாதிக்க முடியாது.
ஆமா.
ஏன்னா புரியுதா, நீ வந்து இப்போ டெய்லி ஒரு 100 ஐபிஓ வருது, சரியா?
புரியுது, புரியுது. ம். ம்.
நீ மங்காத்தான் ஆடுறது மாதிரி ஆடின்னு போகலாம், சரியா? புரியுதா நான் சொல்லுது?
புரியுது, புரியுது, புரியுது.
நல்ல நல்ல ஐபிஓ வருது வந்து எப்பயாவது வருஷத்துக்கு 1 2 தான். டெய்லி டாடா பஜாஜ் போட்டுருக்கான் ஐபிஓ.
ம். இல்ல.
ஆமாம், டெய்லி டாடா ஐபிஓ போடுறேன்னா இல்லை, சரியா?
இல்ல, இல்ல.
ஸோ இதுமாரி ஊர் தெரியாத கம்பெனிலாம் நான் போட்டு ஐபிஓ சம்பாதிக்கணும்னா முடியாது, சரியா?
கஷ்டம்.
இப்போ என்ன ஆயிருக்குன்னா, நம்ம மார்க்கெட்டில் வந்து ஒரு அபரேஷன் சொல்லுவாங்க இங்கிலீஷில்.
ம்.
அபரேஷன்னா வித்தியாசமாக நடக்குது. இப்போ மார்க்கெட்டில் எல்லாமே வந்து மேலே மதக்கிட்டு இருக்கு, சரியா?
ம். ம். ம்.
நம்ம சென்னை ஃப்ளட்ஸ் வரும்போது நம்ம கூவத்துக்குள்ளே தண்ணி போகும்.
ம். ஆமா.
ஆமாம், பக்கத்தில் இருக்க சாக்கடை குப்பைலாம் மேலே மதக்கின்னு வரும், சரியா?
அப்படியே மேல ஏறும்.
ஆனால் தண்ணி இன்னும் குப்பை தண்ணி தான், சரியா?
ஆமா.
அது மாதிரி தான் நம்ம மார்க்கெட்டில் வந்து என்னெல்லாம் குப்பை மார்க்கெட்டில் இருக்கோ மார்க்கெட் எல்லாமே மேலே தள்ளுது.
சரி சார். இது <chuckles> அப்படிங்களா?
ஏன்னா ரெண்டும் அது ஒட்டிக்கும்.
இது பார்த்துப்போம்.
ஆமாம். ம்
இன்னைக்கு நான் என்ன எடுத்துட்டு வந்தேன்னா டாபிக், நேத்து வந்து அமெரிக்கால வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணாங்க சார். 50 பேசிஸ் பாயிண்ட்ஸ் வந்து கட் பண்ணாங்க சார்.
ம்
இது வந்து இந்தியாவுக்கு நல்லதா கெட்டதான்னு வந்து பெரிய டவுட் இருக்கு.
சரி, இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு சம்மந்தம் கிடையாது.
ஆமா.
சரியா?
ம்.
இது வந்து அவங்க ஊர்ல அவங்க பேங்க்கு அவங்க ரேட்டை கண்ட்ரோல் பண்றாங்க.
அவங்க இன்ட்ரெஸ்ட் ரேட் ஆமா.
இந்தியாவுக்கு எப்படி இதுல வருதுன்னு சொல்றேன்.
ம்.
அவங்க ஊர்ல நிறைய நம்ம மாரி இந்திய ஆளுங்க இருக்காங்க.
ம்.
அங்க போயிட்டு அமெரிக்கன்ஸ் ஆயிட்டாங்க.
ம்.
இந்தியன்ஸ் நிறைய இந்தியன்ஸ் போய் அங்க அமெரிக்கனாம வேலை செய்யறாங்க, டாலர்ல சம்பாதிக்கிறாங்க.
ஆமா. ஆமாமா. ஆமா.
அங்க அவங்க கடன் வாங்கி நம்ம நாட்டுக்கு இன்வெஸ்ட் பண்றாங்க, நம்ம நாட்டில் இன்வெஸ்ட் பண்றாங்க.
ம். ஓகே. ம்.
அவங்க கடன் வாங்க கம்மியாச்சுன்னா அவங்க இன்னும் ஜாஸ்தி கடன் வாங்கிட்டு இந்தியாவுக்கு இன்வெஸ்ட் பண்ணுவாங்க.
ம்.
ஏன்னா இந்தியன் மார்க்கெட் ஏற போகுது.
ஓகே.
சரியா? அங்க 5% வாங்கிட்டு இன்ட்ரெஸ்ட் வந்து 5% கட்டுறான்.
ம்.
இங்க போட்டுட்டு இங்க ஒரு 10% நான் சம்பாதிப்பேன்னு பாக்குறான்.
ஆமா. இங்க 5% இன்ட்ரெஸ்ட் ரேட் கட்டுறான்னா, இந்தியால 10% இன்ட்ரெஸ்ட் ரேட் குடுக்குறான்னா, அவனுக்கு 5% லாபம் தான். ஓகே.
கரெக்ட், அப்படி பாக்குறான்.
ம். ம்.
சரியா? இப்போ இது என்ன பிரச்சனைனா, அவன் டாலர்ல லோன் வாங்குறான், டாலர்ல இந்தியாவுக்கு அனுப்புறான்.
ம். ம். ம்.
சரியா? இந்தியாவில வந்து ருப்பியில இன்வெஸ்ட் பண்றான்.
ஆமா. ஒரு டாலருக்கு இப்ப நம்மளுக்கு ரூ. 80 டிஃபரன்ட்னா, அப்ப எங்கத்துக்கு எங்க இருக்கும்?
ஸோ அது ஆமா, இந்தியன் ருப்பியும் டாலரும் மாறின்னு இருக்கும், இங்க வந்து மார்க்கெட்டும் மாறின்னு இருக்கு.
ம்.
ஸோ அதனால மார்க்கெட்டை பார்த்து தான் இன்வெஸ்ட் பண்ணுவான்.
ஓ! இப்ப கட் பண்ணதுனால இந்தியாவுக்கு என்னதான் இது? நல்லதா கெட்டதா? அது ஒண்ணும் இது.
இதுதான் வந்துட்டு இருக்கேன்.
ம்.
இதே நீ ஜப்பான் மார்க்கெட் பார்த்தேன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் விழ போறலன்னு இருக்கும்போது மார்க்கெட் உடனே கிராஷ் ஆயிடுச்சு.
ம்.
ஒரு 3% 4% இறங்கிட்டு.
ஆமா. நம்ம லாஸ்ட் டைம் கூட பேசியிருந்தோம்.
ஆமா ஆமா.
ம்.
திடீர்னு இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து அவன் கட் பண்ணதுல ஜப்பான் மார்க்கெட் வந்து ஒரு 5% 6% ஏறி இருக்கு.
ம். ம்.
ஏன்னா அவங்க மார்க்கெட்ல வெறும் வெள்ளைக்காரன் தான் இன்வெஸ்ட் பண்ணாங்க.
இன்வெஸ்டர்.
லோக்கல் ஜாப்பனீஸ் பீப்புள் அவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணல.
ம்.
இந்தியாவில் வந்து அப்படி கிடையாது.
வெளிநாட்டுக்காரங்க எல்லாம் நெறைய பேர் நெறையா.
நாம டொமஸ்டிக்கும் நான் இப்போ நிறைய இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க.
ம்.
ஒரு வீடியோவில் சொன்னேன், டொமஸ்டிக் வந்து ஃபாரினர்ஸோட டொமஸ்டிக்கே இப்போ நிறைய இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாமாமா.
ஸோ நம்ம மார்க்கெட் மூவ்மெண்ட் வந்து இப்போ அவ்வளோ மூவ் ஆகல. ஏன்னா ஃபாரினர்ஸ்லாம் இப்போ என்ன ஃபீலிங்னா, நம்ம மார்க்கெட்லாம் ரொம்ப மேலே நிற்குதுன்னு.
ஆமா.
சரியா?
எல்லாமே உச்சத்துல இருக்கு.
ஆமாம் ஆமாம். ஸோ நீ அதாவது நான் சொன்னேன், இப்போ வந்து இந்த தண்ணி உள்ளே வரும்போது எல்லாமே குப்பையும் மேலே, ஆமாம் எல்லாமே மேலே முதக்கிட்டு இருக்கு.
ம். ம்ஹ்ம். மொத்தமா மொத்தமா நான் லாஸ்ட்டா கூட கேட்டேன்.
தண்ணி லெவல் ரொம்ப,
சார் நிஃப்டியும் சென்செக்ஸும் ஏறுது. அது கூட இருக்கிற எல்லா ஸ்டாக்குமே சேர்ந்து ஏறுது.
ஆமாம் எல்லாமே எல்லா குப்பையும் ஏறும்.
ம். எல்லாமே சேர்ந்து ஏறுது.
அதனால தான் இப்போ ஐபிஓ வந்து குப்பை குப்பை ஐபிஓ எல்லாம் வந்துட்டு இருக்கு. இப்போ என்ன பார்க்குறாங்கன்னா, அண்ணா அந்த மாதிரி நிறைய பேசியிருக்காரு, ஊர் தெரியாத ஆளுங்கெல்லாம் ஐபிஓ போட்டுருக்கான்.
<chuckles> ம்.
சும்மா ஒரு டீலர்ஷிப் வச்சுட்டு, சும்மா ஒரு கொரியர் கம்பெனி வச்சுட்டு அவன் அவன் டீலர்ஷிப் போட்டு வச்சுருக்கான் ஐபிஓ போடுறான்.
ஆ. ம்ஹ்ம்.
ஏன் போடுறான்னா, மார்க்கெட்டில் என்ன ஐபிஓ வந்தாலும் ஜனங்களுக்கு வந்து ஐபிஓ பைத்தியம் வந்துடுச்சு.
ம்.
ஸோ என்ன வந்தாலும் நான் போடுறேன், 10 நாள் நான் வித்துருவேன்.
ஆமா. ஆமா. எதுக்கு வாங்குறோம், எதுக்கு விக்கிறோம்னு தெரியாம.
நான் 50 ரூபா போட்டு அந்த 100 ரூபாய்க்கு விட்டேன்னா ப்ராஃபிட்.
ம்.
ஸோ வந்து என்ன குப்பை ஆடுறதோ நான் வாங்கிக்கிறேங்கிறான்.
ம்.
ஸோ அந்த மாதிரி நிலைமையில இருக்கும்போது மார்க்கெட்டில் நீ என்னத்தை நம்பி போடுவ?
ம். கரெக்ட்டு தான் சார்.
ஏன் அப்படி சொல்றேன்னா, திடீர்னு வந்து இப்போ டேம் உடஞ்சிருச்சுன்னா எல்லா தண்ணியும் இறங்கிடுதுன்னா வெறும் குப்பை தான் இருக்கும்.
ம். ம். ஆமா. அதாவது குப்ப, கல்லு கில்லு, மண்ணு கிண்ணு.
ஆமாம், யாரெல்லாம் அந்த குப்பையை வச்சு நின்றுட்டு இருக்கீங்களோ உங்கள் கையில் குப்பை இருக்கும். யார் அந்த குப்பையை வாங்கிக்கிறீங்க வாங்கிக்கிறீங்க தெரு தெருவா அலைவீங்க. அப்போ யாரும் இருக்க மாட்டாங்க குப்பையை வாங்கிட்டு போகிறது.
<chuckles> சரி சார். இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப அமெரிக்கால இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்றாங்க. ஓகே, நம்மளுக்கு இப்படி ஒரு விஷயம் நடக்குது. இந்தியால இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணாங்கன்னா, நம்மளுக்கு இன்னும் என்ன ஆகும்? என்ன மாரி?
நம்ம இந்தியாவில் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கட் பண்ண மாட்டாங்க இப்போதைக்கு பண்ண.
எனக்கு இல்ல, இல்ல. இன்னும் ஒரே ஒரு டவுட் சார். அமெரிக்கால இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணா நம்மளுக்கு கோல்டு ஏறுதுல்ல சார்.
ஆமாம்,
அதே மாரி இப்ப நம்ம இதுல வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் ஆயிடுச்சுன்னா, கோல்டு ஏறுமா? எப்படி?
நம்ம கோல்டு ப்ரைஸ் வந்து அதுமாரி நம்ம ரூபா கணக்கில் இல்லை. ஏன்னா ரூபா கோல்டு ப்ரைஸ் வந்து டாலரோட பெக்காக இருக்கு.
ம்.
டாலர் ஜாஸ்தியாகும் போகும்போது மார்க்கெட்டில் நிறைய டாலர் வரும்போது கோல்டு விலை ஏறும். ஏன்னா நிறைய டாலர் வரும், அதே கோல்டு துரத்திட்டு போகிறது. சரியா?
Okay, okay.
Dollar கம்மி ஆயிடுச்சுன்னா அவ்வளோ டாலர் இல்லை அந்த கோல்டை துரத்துறதுக்கு, அதனால கோல்டு விலை இறங்கும்.
அப்ப கோல்டு ம். புரியுது.
இந்தியன் ருப்பி வந்து அப்படி கிடையாது.
ம்.
ஸோ நம்ம ஊரில் வந்து ரேட்டு கம்மி பண்ணாங்கன்னா நீ வாங்குற லோன் இருக்குல்ல, அவனோட personal loan, credit card loan, housing loan, அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் தான் மாறும்.
ம். ஆமா. ஓகே. வட்டி விகிதம் கம்மியாகும்.
கரெக்ட். அது ஏன் பண்ண மாட்டாங்கன்னா, நம்ம இந்தியாவில் இன்ஃப்ளேஷன் ஆல்ரெடி உச்சியில் இருக்கு, விலைவாசி ரொம்ப ஏறின்னு இருக்கு.
Okay sir. ஆமா சார். எங்கத்துக்கு எங்க இருக்கு.
ஆமாம். ஸோ இன்னும் கவர்மெண்ட் வந்து ஆர்பிஐ வந்து சரி இன்னும் பணம் எடுத்துக்கோ, நீ ஃப்ரீயாக லோவாக இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கோன்னா இன்னும் ஏறும்.
ம். ஆமா.
இப்போ கண்ட கண்ட குப்பெல்லாம் வந்து கேட்குறாங்க. ஏன் நீ இப்போ ரியல் எஸ்டேட் மார்க்கெட்ல போய் பார்த்தேன்னா ஊர் தெரியாத இடத்துல ஒரு ரோடே ஆக்சஸ் கிடையாது நிலத்துக்கு, சரியா?
ம். சென்னைக்கு மிக மிக அருகில்.
ஆமாம், எங்கேயோ ஒரு நடு மதுவானத்துல இருக்கும். அதில் வந்து அவன் சொல்லுவான் 1 கோடி. அவன் கேட்குறான். அவன் ஏன் கேட்குறான்னா ஒரு ஆமாம் ஆமாம் அது ஏன் கேட்குறான்னா ஒரு மாதம் முன்னாடி இன்னொன்று கிராமத்தில் அதே மாதிரி அவன் வந்து 80 lakhs விற்றுருப்பான்.
அது அது வந்து பட்டா நிலமா கூட தெரியாது. ம்.
அவன் ஏன் 80 lakhs கேட்டான், ஏன் இப்படி வித்தான்? ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இன்னொன்று கிராமத்தில் வந்து இதே மாதிரி ஒரு குப்பை நிலத்தை வந்து ஒரு ஆள் வந்து 60 லட்சத்துக்கு வித்தான்.
ம்.
ஆக்சுவலாக வித்தானான்னு போய் பார்க்க முடியாது, காதுல விழுது, வாட்ஸ்அப்ல வருது இந்த மாதிரி வித்தாங்கன்னு.
ம், ம். <laughs>
ஸோ அவன் வித்திருப்பான், அவன் ஏன் போய் சொல்ல போறான்?
<laughs>
ஏன் நல்லதுக்கு போய் போய் சொல்லுவான்? ஏதாவது கெட்டது நடந்ததுதான் போய் சொல்லுவாங்க, நல்லதுக்கு ஏன் போய் சொல்லுவாங்க?
Correct sir, correct sir. கரெக்ட்.
அவன் வித்திருப்பான் டெஃபினட்டா. ஸோ நான் ஒரு 10 10 lakhs ஜாஸ்தி கேட்குறேன்.
அதனால நானும் விக்கிறேன். ம்.
ஸோ அதே மாதிரி பையர்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஐயோ எல்லாம் ஏறுது ஏறுது, பையர்ஸ் லேண்ட் பையர்ஸ் வாங்குவோம், சரியா?
பயர்ஸ்னா பயர்ஸ்னா? ஆ, ஓகே, ஓகே. வாங்குறாங்க. ம்.
வாங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஐயோ நான் சீக்கிரம் இப்போ வாங்காட்டா ஒரேடியா ஏறிடும்.
ம். அடுத்த வாட்டி திரும்பி 1.20ன்னு சொல்ல போறாங்க.
ஸோ அந்த மாதிரி இருக்கிற நிலைமையில ஆர்பிஐ வந்து இன்னும் லேட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கம்மி பண்ண மாட்டாங்க.
புரியுது.
அவங்களுக்கு என்ன தோணுதா, நம்ம ஜனங்கள்லாம் ரொம்ப ஈஸியாக லோன் எடுக்கிறாங்க, ரொம்ப ஜாஸ்தி லோன் எடுக்கிறாங்க, ரொம்ப கிரெடிட் கார்டு எடுக்கிறாங்க.
ம். ஆமா. ஜாஸ்தி லோன் எடுக்குறாங்க. ரொம்ப இஎம்ஐ நெறைய எடுக்குறாங்க.
ஆமாம், அவங்களுக்கு என்ன பயமா இருக்குன்னா திடீர்னு டிஃபால்ட்லாம் பயங்கரமா ஏறிடும், பேங்க்லாம் மாட்டிப்பாங்க. பேங்க்லாம் நல்லா தான் லோன் கொடுக்குது, இப்போ எல்லா லோனும் டிஃபால்ட் ஆயிடுச்சுன்னா எங்கேருந்து பேங்க் பணம் திரும்பி வரும் பேங்க்குக்கு?
ஆமா. கரெக்ட்டா பண்ண மட்டும் தான்.
ஆனால் ஆர்பிஐ என்ன சொல்றாங்கன்னா, நீ இல்லை இல்லை பேங்க்கு நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி டெபாசிட் வச்சுக்கோங்க, நீங்கள் இன்னும் ஜாஸ்தி ரிசர்வ்ஸ் வச்சுக்கோங்க, இதுமாரி நிறைய ஜனங்க வந்து டெபாசிட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க லோனெல்லாம் எடுத்து லோன் ஒரு ப்ராடக்ட் மாதிரி அதை டேப் அடிச்சு டப்பா அடிச்சு டெபாசிட் வர மாட்டேங்குது HDFC பேங்க்கு.
ம்.
ஸோ அவன் வந்து அவன் சொத்தே விற்கிறான்.
ஆ, ஓகே.
இப்போ அவன் எப்படி சொத்து விற்கிறான்? அவனுக்கு என்ன இருக்கு சொத்து? லோனு, சரியா?
லோனு. ஓகே.
லோன் எடுத்து தட்டிட்டு அது ஒரு சொத்து மாரி காமிச்சு அந்த சொத்தை விற்கிறான்.
ம். யார்கிட்ட சார் விக்கிறான்?
பாக்கி ஜனங்க கிட்டலாம் இன்வெஸ்டர்ஸ்.
ஓகே.
ஏன்னா நம்ம இன்வெஸ்டர்ஸ்லாம் இருக்காங்கல்ல நம்ம மார்க்கெட்ல, என்ன கொடுத்தாலும் இப்போ இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்கல்ல.
ம், ம். ம், ம், ம்.
ஸோ அவங்க கிட்ட கொடுத்து அவங்க பணத்தை எடுத்து டெபாசிட்டா அவன் பேங்க்குள்ள திருப்பி கொண்டு வரான்.
திரும்ப Okay, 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 okay.
ஏன்னா இப்போ நிலைமை அப்படி ஆயிட்டு இருக்கு, புரியுதா?
புரியுது சார். ஆமா. இவ்ளோ இந்த மாரி விஷயத்துல நிறைய குழப்பங்களும் சரியா இருக்கு.
அதனால தான் நான் சொல்றேன், நீ இன்வெஸ்ட் பண்றேன்னு பாக்குறேன்னா ஃபர்ஸ்ட் ஒன் லோன் எல்லாம் மூடிடு.
ம். ஆமா. ஃபர்ஸ்ட்டு கடன் தாண்டி.
ஆமா, கடன் அடைச்சிடு. அப்புறம் கொஞ்சோண்டு கோல்டு சேர்த்து வை.
நோ.
கொஞ்சோண்டு கோல்டு சேர்த்துச்சு. அப்புறம் ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்கா? ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்குன்னா வெரி குட். அதுக்கப்புறம் இந்த டிஃபன் காஃபி லெவலில் இல்லை ஒன்று ஆசைப்படி பிரியாணி தட்டு லெவலில் ஒரு பிரியாணி விலைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு போயிட்டு ஒரு 100 ரூபா 50 ரூபா போட்டுன்னு போயிட்டே இரு.
இன்வெஸ்ட். ஆ. ஓகே சார். ம்.
அதுமாரி போனேன்னா மார்க்கெட்டில் என்ன நியூஸ் வந்தாலும் என்ன ஆனாலும் ஒரு 10 வருஷத்துல உனக்கும் நிறைய பணம் இருக்கும். நீ ஏன் நீ பணக்காரன் ஆக மாட்டேன்னு அதுவும் சொல்லிடுறேன், சரியா? உனக்கு வந்து டிசிப்ளின் கிடையாது, சரியா?
ஆமா சார்.
நான் போன வாட்டி நம்ம கோல்டு பேசணும்ல, நீ வாங்கிட்டு இருக்கேன்னு வாங்கல.
ம். ம். இல்ல 2 மாசமா வாங்கல.
ஏன் வாங்கல? பாக்கி எல்லாமே வந்துடுச்சு சார்.
சில செலவுகள்.
அதான், அதனால தான் நீங்கெல்லாம் பணக்காரன் ஆக மாட்டீங்க. ஏன்னா இது கொஞ்சம் கொஞ்சமா டிஃபன் காஃபி டெய்லி சாப்பிட்றல, டெய்லி பல்லு தேய்க்கிறல. அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தான் ஒரு இன்சென்டிவ் இருந்ததுன்னா, நீ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணனா உனக்கு யாராவது உன் முதுகு தட்டுவான், அதாவது உன்னை பார்த்து நீ அழகா இருக்க அப்படின்னு சொல்லுவான்னு நினச்சேன்னா நீ டெய்லி கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுவ.
ஓகே.
இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல என்ன பிரச்சனைனா யாரும் வந்து உன்னை பாராட்ட மாட்டேங்கிறாங்க. இப்போ பாராட்டாங்கன்னா நீ 100 அடிச்சுட்ட, 100 அடிச்சிட்டேன்னா எல்லாரும் செஞ்சுரிக்கு பாராட்டுறாங்க.
சரி. ஆமா சார்.
99 அடிச்சா இவன் பாராட்டுறான்,
ஆமா. அதுவும் கரெக்ட்டு தான் சார்.
கரெக்டா? நீ 100 அடிச்சா தான் பேட்டை தூக்கி இப்படி எப்படி நடக்க முடியும், எல்லாரும் வந்து கை தட்டுவாங்க ஸ்டேடியம்ல.
ம்.
நீ 98ல 92ல அவுட் ஆயிட்டேன்னா ஓ குட் எஃபர்ட் குட் எஃபர்ட் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
கரெக்ட் தான் சார்.
கன்சிஸ்டன்சின்னா எவ்ரிடே நீ ஒரு ஒரு இதுவும் செய்ய வேலை செய்யற மாதிரி ஒரு.
ஆமா.
ஆமாம், இல்லாட்டா நான் ஒரு ஃப்ரெண்டுக்கு என்ன சொன்னேன்னா, அவன் வந்து நிறைய வேலைக்காரன் வச்சுருந்தான், டிரைவரு, சமயக்காரன், அது மாதிரி.
ரொட்டீனா பண்ற மாரி நான் ரொட்டீனா வந்து ம். ம்.
நான் சொன்னேன், நீ வந்து இன்னொரு வேலைக்காரன் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு ஒரு வேலைக்காரன் சேர்த்துக்கன்னு வச்சுக்கோ. அவனுக்கு மாதம் சம்பளம் 10,000 ரூபா 15,000 ரூபா, டிரைவருக்கு 20,000 ரூபா கொடுக்குறல, அதே மாதிரி இந்த வேலைக்காரனுக்கு வந்து ஒரு 15,000 ரூபாய் சம்பளம் வை.
ம்.
மாதம் மாதம் அந்த 15,000 ரூபாய் சம்பளம் கொடுக்குற மாதிரி எடுத்து நீ மாதம் மாதம் ஒரு 15,000 ரூபாய் 20,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிடு.
ஓகே. புரியுது, புரியுது.
மைண்ட் செட்டை மாற்றிக்கோ.
ஆமா. அப்படி ஒருத்தர் இருக்கான்னு நம்ம மைண்ட் செட்ல வச்சுக்கிட்டு நம்ம காசு அதுல போடணும் அப்புறம்.
ஆமாம், ஒரு கட்டாயம் செலவு மாதிரி வச்சுக்கோ.
ம்.
இந்த ஒரு கட்டாயம் செலவு நீ செலவு பண்ணி தான் ஆகணும், சட்டை வாங்குது கார் வாங்குறது மாதிரி அது ஒரு செலவு அப்படின்னு வச்சுட்டேன்னா பண்ணுவேன்.
ம்.
ஸோ நீயே உன்னை எப்படியாவது ஃபூல் பண்ணிக்கணும், சரியா?
புரியுது சார். ஓகே சார். கண்டிப்பா சார். ம்.
புரிஞ்சுதா?
புரியுது.
ம். ஸோ இதுமாரி வீடியோவில் கீழே கமெண்ட் போடுங்க. போன வாட்டி ஐபிஓ பற்றி கேட்டீங்க, விற்கணுமா வேண்டாமான்னு. அதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன். நானாக இருந்தால் நான் விற்க மாட்டேன். ஆனால் கார்த்தி சொன்னது மாரி உங்களோட போட்ட பணம் மாதிரி நீங்கள் வெளில எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எடுங்க. உங்களுக்கு என்ன இஷ்டமோ செய்யுங்க. இதில் ரைட் ராங்னு ஒன்றும் கிடையாது. ஒருத்தர் ஒருத்தருக்கு என்ன சூழ்நிலையோ அந்த சூழ்நிலை பிரகாரம் பண்ணணும். உங்களால் வச்சுக்க முடியும்னா வச்சுக்கோங்க. அதான் என்னோட அட்வைஸ், சரிங்களா? இந்த வீடியோ நீங்கள் உங்களுக்கு பார்த்து ஏதாவது டவுட்டு, இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் பற்றி, டாலர் இல்லாட்டா நாங்கள் கடைசியாக இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி பேசினது இல்லை ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே போடுங்க கமெண்ட்ஸில். கார்த்தி அந்த கமெண்ட்ஸை கொண்டு வருவார் அடுத்த வாட்டி. டெஃபினட்டாக அதுக்கு முதல்ல பதில் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வீடியோ பேசுவோம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் ஃபுட் மேவனை போய் சப்போர்ட் பண்ணுங்கள். அவர் Instagram ஹேண்டில் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அங்கே ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுங்க. சாப்பாடை பற்றியும் இல்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட்டையும் கேளுங்க. அவர் அந்த கேள்வியை எங்ககிட்ட திருப்பி கொண்டு வருவார். சரிங்களா? அடுத்த வீடியோ அடுத்த வாரம் உங்களை திருப்பி சந்திக்கிறோம். நன்றி.
Thank you.